அனைவருக்கும் வணக்கம். நான் குருகுமார். குபேர ரகசிய வகுப்பு போன முறை கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல நடந்துச்சு. இப்போ ரெண்டாவது முறையாக திருப்பூர் வாவிப்பாளையம் டே நைட் ரெஸ்டாரண்ட்ல வர ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடக்க இருக்கு. இந்த வகுப்புல என்ன சார் மாற்றங்கள், என்னென்ன புதிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க ஒரு தனிநபர் ஜாதகத்தை ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி ஃபுல்லாக நமக்கு அழகாக அதோட ரைட் பண்ணி அந்த வகுப்புல கலந்தவங்களுக்கு முன்னாடியே புக் பதிவு பண்றவங்களுக்கு நாங்கள் ஜாதகத்தை வாங்கி ஃபுல்லாக விரிவாக ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க, கடன் அடைக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எந்த நாள் ஆகாது, எந்த மாதம் ஆகாது, அடகு வச்ச நகையை மீட்கிறது எப்படி, அவங்க வங்கி கணக்கு எந்த வங்கி கணக்கு ஒத்து வரும், இந்த மாதிரி சில விஷயங்களும், எந்த கோவில் அவங்க போகலாம், எந்த கோவிலுக்கு போகிறது ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த தெய்வ படங்கள் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும், எந்த தானியத்தை அவங்க தானமாக கொடுக்கணும், எந்த உணவுப் பொருளை அவங்க அவங்க தானமாக கொடுக்கணும், என்ன நெய்வேத்தியம் சாமிக்கு கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பல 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 இந்த வகுப்புல கலந்துக்கிறவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.